இலங்கை எமது வரலாறு முழுவதும் அணிசேரா வெளியுறவு கொள்கையை பின்பற்றி வருகின்றது. மேலும் பிரிக்ஸ் என்பது வளர்ந்து வரும் நாடான எமக்கு பொருளாதார நிலைமைகளுக்கு மிகவும் முக்கியமானது என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே நாங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ளோம். இப்போது அது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று நினைக்கின்றேன். உறுப்புரிமையை பெற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அதாவது எங்கள் ஒத்துழைப்பையும் உறவுகளையும் விரிவுபடுத்துவதற்கு இது வாய்ப்பாக இருக்கும். அத்துடன் குறிப்பாக இலங்கைக்கான பொருளாதார வாய்ப்புகளில் கவனம் செலுத்துவதற்கு இந்து சமுத்திரத்தில் மூலோபாய ரீதியாக மிக முக்கியமான அமைவிடத்தில் இலங்கை அமைந்துள்ளது. நாம் அதிகளவான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்கள், பல நாடுகளுடனான ஒப்பந்தங்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தங்களில் கூட கைச்சாத்திட்டுள்ளோம். ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். அதேபோல் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளில் உரிமையுள்ள இந்தியாவுடன் இலவச சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டுள்ளோம். எனவே இந்த பிரிக்ஸ் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு பிரவேசிக்கும் போது இது வாய்ப்புகள் அனைத்தும் இருக்கும். ஆகவே அனைத்து உறுப்பினர்களும் இலங்கையை அடிப்படையாக கொண்ட இத்தகைய நன்மைகளை அனுபவிக்க முடியும். இது இலங்கையர்களுக்கு வாய்ப்புகளை அதிகரித்துள்ளது. அதே போல சில ரஷ்ய சகாக்களையும் நாங்கள் கண்காணித்துள்ளோம். அவர்கள் அங்கு சுற்றுலா தொடர்பான சில வர்த்தகங்கள் மற்றும் நிறுவனங்களையும் ஆரம்பித்துள்ளனர். ஆனால் இலங்கை ஒரு பருவகால இலக்கு என்ற கதை உள்ளது. அது அப்படியல்ல என்பதையும் நான் தெளிவுபடுத்த வேண்டும். இலங்கை ஒரு வெப்பமண்டல தீவு. இங்கு ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் வரலாம். எனவே எமது மத்திய மலைநாடு, தேயிலை தோட்டங்கள், எமது தேசிய பூங்காக்கள், திமிங்கிலங்களை பார்ப்பது மற்றும் டொல்பின்களை பார்ப்பது என ஏராளமானவற்றை செய்ய முடியும். நான் நினைக்கின்றேன் இவை ஒரு சில மாத்திரமே. இவற்றுக்கு மேலாக ரஷ்ய சுற்றுலா பயணிகளால் நேசிக்கப்படும் நட்புறவும் விருந்தோம்பல் குணமும் கொண்ட மக்கள் இலங்கையில் உள்ளார்கள்.